நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் 6வது அதிகாரம் 14ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணு, அதை உள்ளும் புறமும் கீழ்ப்பூசு. நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் மரங்களை வெட்டுவதையும் மரத்தில் வேலை செய்வதையும் பேழையை கட்டுவதையும் பார்த்தபோது சுற்றி இருந்த ஜனங்களுக்கு என்ன நடக்கிறது என்று புரிந்திருக்காது. ஆகவே அந்த ஜனங்கள் நோவாவையும் அவனது குடும்பத்தினரையும் கேலி செய்து சிரித்திருப்பார்கள் என்று நான் 100% உறுதியாக நம்புகிறேன். அந்த வயதானவனுக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று கூட அவர்கள் நினைத்திருப்பார்கள். இவை அனைத்திலும் நோவா சற்றும் கலங்காமல் தன்னிடம் பேசியது கர்த்தர்தான் என்பதை முழுமையாக நம்பினான். என்னுடைய இத்தனை வருட ஊழியத்தில் இந்த கிருபையின் அல்லது பரிசுத்த ஆவியின் காலத்திலும் கூட கர்த்தரால் நம்மிடம் பேச முடியும் என்பதை நம்ப வைப்பதுதான் இருப்பதிலேயே மிக கடினமானதாக உள்ளது. கர்த்தரின் ஆடுகள் அவருடைய சத்தத்தை கேட்கின்றன என்று மக்களுக்கு சொல்வது மிகவும் கஷ்டமாகிவிட்டது. சபையின் தலைவர்கள் கடைசி காலத்தை பற்றி பேசினால் விசுவாசிகள் நம்மை பைத்தியம் பிடித்தது போல் பார்க்கிறார்கள். இயேசு திரும்பி வருவதை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆகவே நோவாவின் நாட்கள் இருந்தது போல என்று இயேசு கிறிஸ்து சொன்னதில் ஆச்சரியமே இல்லை. சபையானது கிபி 30 நிறுவப்பட்டது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். கிபி 67ஆம் ஆண்டிலேயே, அதாவது சபை உருவாக்கப்பட்டு 37 ஆண்டுகளுக்கு பிறகு கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே என்று சொல்வார்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதினார். 2 பேதுரு 3வது அதிகாரம் 3வது 4வது வசனத்தில் இதை காணலாம். 2000 ஆண்டுகள் கடந்து விட்டன. இப்போது கூட அவர் திரும்பும் நாள் நெருங்கி வருகிறது என்பதை மக்கள் நம்ப தயாராக இல்லை. கிறிஸ்துவின் ஊழியன் என்கிற விதத்தில் அவருடைய வருகைக்கு நாம் அனைவரும் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை எனது பார்வையாளர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அவருடைய வருகைக்கு நாம் அனைவரும் ஆயத்தமாவோம். ஆமேன். மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.